ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சுங்க. ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா அஞ்சு கண்டெய்னர் வண்டி இருக்குது. இந்த அஞ்சு கண்டெய்னர் வண்டியுமே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி கொரியருக்கு தான் ஓடுனது. ஸோ நீங்கள் ஒரு கண்டெய்னர் கூட ஒரு வண்டி தேடிட்டு இருக்கீங்க, நான் கொரியருக்கு ஓட்டுற மாதிரி ஒரு வண்டி வேணும் அப்படின்னா இந்த வண்டியை நீங்கள் செலக்ட் பண்ணலாங்க. ஸோ இந்த நாலு தோஸ்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு போல்ட் வண்டி தான். அதோட பார்த்தீங்கன்னா ஒரு Mahindra pickup இருக்குது. ஸோ இந்த வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது. வாங்க வண்டிங்களோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். ஸோ இந்த வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வின்சென்ட் அன்னை ஆட்டோ கன்சல்டிங் சேலத்தில் தாங்க இருக்குது. ஸோ வாங்க வண்டியோட ரிவ்யூ பார்த்துடலாம். இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா சிட்டி கிங்குங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு மாடல். இந்த வண்டியோட பேப்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு லைவ்ல இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு லைவ்ல இருக்குது. ஸோ வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா புது டயர் போட்டிருக்காங்க. அதே மாதிரி வண்டியோட இன்ஜின்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கும். இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா கண்டெய்னர் கூட இருக்குது. ஸோ நீங்கள் இப்படியே வேணாலும் கண்டெய்னர் கூட வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு சைடு ஆங்கிள் தொட்டி வேணும், இல்லை டேங்கர் மாதிரி போட்டு கொடுக்கணும், எப்படி கேட்டாலும் அதுக்கேற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் முன்பணம் கட்டினா போதும். வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. உங்கள்கிட்ட Aadhaar card, PAN card, driving licence, சொந்த வீடு இது மட்டும் இருந்தால் போதும். தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணிக்கிறலாம். ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க.
ஆனால் நம்ம அடுத்து என்ன வண்டி பார்க்க போறோம்னா அசோக் லேலண்ட் அஞ்சு போட்டு தோஸ்து பார்க்க போறோம்னா இந்த வண்டி ஒரு கண்டெய்னர் வண்டியாக இருக்குண்ணா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலு. இந்த வண்டி கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா வெறும் லோ கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். எண்பதாயிரம் சம்திங் தான் ஓடி இருக்கும். ரெண்டு டே ஒரு எண்பது காசு இருக்குது. இன்னும் ரெண்டு டயர் போட்டு போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபத்தாயிரம் கேட்குறோம். நேரில் வாங்க, அஞ்சு பத்து முன்ன பின்ன பண்ணலாம். அது இல்லாமல் இந்த வண்டிக்கு உங்களுக்கு தொட்டி வேணாம், கண்டெய்னர் வேணாம், தொட்டி வேணாம் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் இருக்குது. டவுன் பேமெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு ஒரு ஐம்பதாயிரம் கட்டுங்க. ஆறு வருஷமே ஃபுல் லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
அடுத்து பார்க்க போகிற வண்டியுமே பார்த்தீங்கன்னா Ashok Leyland dost தான், அஞ்சு போல்ட் வண்டி தாங்க. ஸோ இந்த வண்டியுமே உங்களுக்கு கண்டெய்னர் கூட தான் இருக்குது. நீங்கள் கொரியர் ஓட்டுறதுக்கு அந்த மாதிரி இருக்கலாம் பக்காவான வண்டி. ஒருவேளை கண்டெய்னர் வேணாம் அப்படின்னா கூட உங்களுக்கு சைடு ஆங்கிள் தொட்டி போட்டு கொடுப்பாங்க. ஸோ வண்டி உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபது மாடல் பிஎஸ் ஃபோர் தான். அதே மாதிரி பேப்பர்ஸ் எல்லாமே லைவ்ல தான் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த ரெண்டு வருஷம் லைவ்ல இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வருஷம் லைவ்ல இருக்குது. ஸோ நீங்கள் வண்டி எடுத்த உடனே அப்படியே நீங்கள் லைனுக்கு ஓட்ட ஆரம்பிச்சிடலாம். ஸோ வின்சென்ட் அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லா பேப்பர்ஸுமே லைவ் பண்ணி தான் கொடுப்பாங்க. நீங்கள் எடுத்துகிட்டு போய் எந்த வேலையுமே பண்ண தேவையில்லை. எடுத்தோடனே அப்படியே நீங்கள் பிஸ்னஸ் ஓட்ட ஆரம்பிச்சிடலாங்க. ஸோ வண்டியில் எல்லாமே லைவ்ல தான் இருக்குது. நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ தரமாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டெய்னர் சூப்பராக இருக்கும். கண்டெய்னர்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பரான கண்டெய்னரு. இந்த வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியல் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் சிவில் பக்காவாக இருந்தால் ஒரு முப்பதாயிரம் மட்டும் முன்பணம் கட்டினா போதும். தமிழ்நாடு ஃபுல்லாக கம்மி இன்ட்ரெஸ்ட்டில் உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ தரமான வண்டிங்க. உங்கள் Aadhaar card, PAN card, driving licence, சொந்த வீடு, இது நாலு மட்டும் பக்காவாக இருந்தால் போதும். இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் வசதி பண்ணலாம். வெறும் முப்பதாயிரம் கட்டிட்டு மட்டும் எடுத்துக்கோங்க.
இப்போ பார்க்க போகிற வண்டியுமே பார்த்தீங்கன்னா Ashok Leyland dost அஞ்சு போல்ட் வண்டி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வண்டியில் பேப்பர்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கு. எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த ரெண்டு வருஷம் லைவ்ல இருக்கு. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வருஷம் லைவ்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு எழுபதுலேருந்து எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ இந்த வண்டியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டெய்னர் கூட தான் இருக்கு. ஸோ நீங்கள் இப்படியே வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை இல்லை எனக்கு சைடு ஆங்கிள் தொட்டி வேணாலும் மாற்றி கொடுப்பாங்க. வண்டி எப்படி வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். வண்டியில் பேப்பர்ஸ் எல்லாமே பக்காவாக லைவ்ல இருக்கு. இந்த வண்டிக்கு முன்பணமாக நீங்கள் ஒரு நாற்பதாயிரம் மட்டும் கட்டினா போதும், தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. நாங்கள் சொல்கிற ப்ரைஸ் எதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நீங்கள் நேரில் வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்க, ஒரு மெக்கானிக் ஓட்டி கூட செக் பண்ணிக்கிறோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்ன பின்ன பேசி பண்ணிக்குவோம். ஒரு நாற்பதாயிரம் இல்லை ஒரு ஐம்பதாயிரம் மட்டும் கட்டிட்டு எடுத்துக்கோங்க. ஆறு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு சூப்பரான வண்டி.
ஆனால் நம்ம அடுத்து என்ன வண்டி பார்க்க போறோம்னா அசோக் லேலண்ட் அஞ்சு போல்ட்டு தோஸ்துண்ணா. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல்னா, ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி ரெண்டு வருஷம் வந்துடும், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் வந்துடும். இந்த வண்டிக்கு ரெண்டு டயர் புது டயர் போட்டு கொடுத்துடலாம்ண்ணா. இந்த வண்டி வந்து கண்டெய்னர் பாடியோட இருக்குது. கண்டெய்னர் கண்டெய்னர் வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம், ஓப்பன் பாடி வேணாலும் போட்டு நம்ம போட்டு கொடுத்துடலாம். ஓப்பன் பாடி நம்மள்ட்டே பட்டறை இருக்குது, போட்டு கொடுத்துடலாம் உங்களுக்கு. இந்த வண்டிக்கு நம்ம என்ன ப்ரைஸ் கேட்குறோன்னா ஆறு லட்சத்தி எழுபத்தாயிரம் கேட்குறோம். நேரில் வாங்க, அஞ்சு பத்து முன்ன பின்ன பண்ணலாம். இந்த வண்டிக்கு டவுன் பேமெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம் அந்த ரேஞ்சு கட்டுங்க. உங்களுக்கு சொந்த வீடு, Aadhaar card, PAN card, licence, உங்களுக்கு எல்லாம் ப்ரூஃப் எல்லாம் பக்காவாக இருந்தால் ஒரு முப்பதாயிரம் எடுத்தோம்னா நீங்கள் இந்த மீதி லோன் பண்ணி கொடுத்துடலாம்ண்ணா. இந்த வண்டி நம்ம எங்கே பார்க்கணும்னா வின்சென்ட் அன்னை ஆட்டோ கன்சல்டிங் சேலத்தில் பார்க்கணும்னா. உங்களுக்கு என்ன டவுட்னாலும் மேலே நம்பர் இருக்குது, கூப்பிடுங்க, பேசிக்கலாம்.
ஸோ இந்த வண்டிகளோட கம்ப்ளீட் ரிவ்யூ இப்போ பார்த்தீங்க. இந்த வண்டியில் என்ன டவுட் இருந்தாலும் நான் வீடியோலேயே நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. ஸோ வின்சென்ட் அன்னை ஆட்டோ கன்சல்டிங் இந்த வண்டி மட்டும் கிடையாது, அவங்கள்ட்ட எல்லா வண்டியுமே இருக்கும். சின்ன லோடு வண்டி எல்லாமே வச்சிருப்பாங்க. Ashok Leyland dost இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Tata ace ல எல்லா வண்டியும் வச்சிருப்பாங்க. மேக்ஸிமோ இருக்குது, மூணு வீல் ஆட்டோ இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா டா Tata Intra V thirty, V fifty எல்லா வண்டியுமே இருக்கும். ஸோ சின்ன லோடு வண்டிங்க, லைட் கமர்ஷியல் வெஹிக்கிள் எல்லாமே வச்சிருப்பாங்க. ஸோ என்ன டவுட் இருந்தாலும் நான் வீடியோலேயே நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. அதே மாதிரி சொல்கிற ரேட்டு எதுவுமே பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, எல்லாமே நெகோஷியல் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்க. அதுக்கப்புறம் நம்ம முன்ன பின்ன பார்த்து பேசிக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. உங்கள் கையில் Aadhaar card, PAN card, driving licence, சொந்த வீடு மட்டும் இருந்தால் போதும். தொண்ணூத்தஞ்சு சதவீத லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு முப்பதாயிரத்து மட்டும் எடுத்துட்டு வாங்க, எந்த வண்டி வேணாலும் எடுத்துகிட்டு போங்க.